வட மாநிலங்களில் மோடிஜியோடைய பவர்லாம் பார்த்து ஓட்டு பிஜேபி பெரிய அளவில் வளர்ந்துட்டு தென் மாநிலத்தில் மட்டும் அந்த மிகப்பெரிய ஒரு
தென் மாநிலத்துல அதுதான் நான் என்ன சொன்னோம்னா, உங்களுக்கு வந்து ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எனக்கு வார்டுல ஐம்பது வீடு கொடுத்துருக்காங்கன்னா ஐம்பது வீடும் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்துல கிடைச்சிருக்கு. அவங்களுக்கு தெரியும் பிரதமர் கொடுத்த வீடுன்னுட்டு. இன்னைக்கு ஜல் ஜீவன் திட்டத்துல உங்க ரோடெல்லாம் பார்த்தீங்களா, தோண்டி போட்டு பைப் கொடுத்துருக்காங்க. ஜல் ஜீ சுத்தமான குடிநீர். ஏன்னா காங்கிரஸ் ஆண்ட காலத்துல எங்கும் சுத்தம் சுகாதாரங்கிறதுக்கு பேரே கிடையாது. அந்த இது வந்து அதுக்கு அர்த்தமே தெரியாது. அந்த அளவுக்கு எங்கேயும் குப்பையும் கூளமும் எங்கேயும் கழிவு, மனித கழிவுகளும் சாக்கடையும் அங்கங்க ஓடிட்டு கிடந்து. இன்னைக்கு எங்க நீங்க பாக்குறீங்க, எங்க போட்டாலும் தரையில சோறு போட்டு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு சுத்த சுகாதாரத்துக்கு பாரத பிரதமர் முக்கியத்துவம் கொடுத்து எல்லாம் இந்தியா ஒரு எப்படி தெரியுது, ஒரு சொர்க்க பூமியா இப்ப தெரியுது. தெரியுதா தெரியுது இல்லையா?
தெரியும் நல்லா சார். இப்போ என்ன
வீட்டுக்கு வீடு சுத்தமான குடிநீர் கிடைக்கும். என்னைக்கா சுத்தமான குடிநீர் இங்க குடிச்சலா புழுதான் ஓடிட்டு இருந்து. இன்னைக்கு சுத்தமான குடிநீர் எனக்கு குல என்னுடைய குடும்பத்துக்கு கிடைக்கணும், நல்ல சாப்பாடு கிடைக்கணும், நல்ல மருத்துவம் கிடைக்கணும். இன்னிட்டு அவர் வந்து எல்லாம் தந்திருக்காரு. நல்ல வீடு இருக்கணும். ஆனா உங்க திரா நம்ம இந்த திராவிட கட்சி என்ன செஞ்சிருக்கு, எவனும் வீட்டுக்குள்ள ஃபேன் போட்டு தூங்க முடியல. ஏன் கரண்ட் வேலை, ஃபேனை போட்டு ஒரு நாள் தூங்கினோம்னா ஒரு நாள் சம்பளம் அவனுக்கு கொடுத்துதான் அந்த கரண்ட் பில்லு கட்டணும். அந்த அளவுக்கு இன்னைக்கு விலைவாசியை கூட்டி வச்சிருக்க. வீட்டு வரி, சொத்து வரி, பால் வரி, தண்ணி வரி, எல்லா வரியும் சரமாரியா கூடியிருக்கு. எப்படி வாழ முடியும் இந்த தமிழ்நாட்டுல? இந்த ஆட்சி ரெண்டாவது வந்துன்னா தமிழ்நாடு சுடுகாடு ஆகி போகும். எவனுங்க உயிரோடு வாழ முடியாது. எல்லாம் அடுத்த மாநிலத்துக்கு தான் ஓடணும்.
தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மோடிஜியின் வளர்ச்சி, இந்த அவருடைய நல்ல இதெல்லாம் செயல்பாடுகள்லாம் பார்த்து தமிழக மக்கள் புரிஞ்சுக்கிட்டு பிஜேபி ஓட்டு போடணும்னு சொல்லுங்க.
ஸ்டாலினே போடணும்னு சொல்ல வரேன். ஏன்னா அவங்க சம்பாதிச்சு சம்பாதிச்சு வச்சாச்சு, குடும்பத்துக்கு ஏகப்பட்ட சம்பாதிச்சு வச்சாச்சு. ஏனி முதலமைச்சர் குடும்பம் பிஜேபி ஓட்டு போடட்டு. இதுக்கு மேல வளர்ச்சி எப்படி கொண்டு வருவீங்க? நீங்க எத்தனை லட்சம் கோடி கடனை வாங்கி வச்சிருக்கிறியா? ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் தகுதி, எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னீங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்தது மூணு வருஷம் கழிச்சு அதை வந்து தகுதியின் அடிப்படையில கொடுத்தீங்க. இப்ப எலெக்ஷன் வரப்போ, எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்றீங்க? இனி நாங்க வந்து எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம், விடுபட்டவங்களுக்கு கொடுப்போம்.
விடுபட்ட
ஏன் முதல்ல இருந்து கொடுக்கல? அப்ப வந்து தகுதி இல்லையா? தகுதி தெரியலையா? இது எல்லாமே ஏமாத்து வேலை. ஏன்னா நீங்க வந்து ஆஹ் எல்லா மதத்தையும் தனித்தனியா பிரித்து ஆளும் சூழ்ச்சியை நீங்க கையாளுறீங்க. முஸ்லீமுக்கு தனியா அவங்கள அவங்க நீங்க முஸ்லீம் இந்து கிட்ட சேராதங்கிறீங்க, கிறிஸ்தவர்கள்கிட்ட நீங்க தனியா இருங்க, முஸ்லீம்கிட்ட சேராதீங்க, ஹிந்துக்கள்கிட்ட சேராதீங்கிறீங்க. அப்படி எல்லா மதத்தையும் பிரித்தாலும் சூழ்ச்சியை நீங்க கையாளுறீங்க. இன்னைக்கு வந்து திருப்பரங்குன்றத்துல இந்த தீபத்தை மக்கள் எரிஞ்சு, ஆமா இறைவனுக்கு அது ஒரு வழிபாடா இந்து தர்மப்படி அந்த வழிபாடை நடத்திட்டு போயிருப்பாங்க.
சாதாரண ரொம்ப சின்ன பிரச்சனை.
நீங்க என்ன பண்றீங்க? அங்க மோதல் வந்துடும், மத மோதல் வந்துடும். ஏன் உங்களுக்கு அங்க முஸ்லீம் உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணாங்களா? இல்லைன்னா கிறிஸ்து கிறிஸ்தவர்கள் பிரச்சனை பண்ணாங்களா? யாரும் பண்ணலையே. நீங்க எதுக்காக முண்டிக்கிட்டு போய் அங்க ஒரு அரசியலை பண்ணி இன்னைக்கு வந்து இந்துக்கள் வந்து எல்லாரும் துன்பப்பட்டுட்டு இருக்காங்க.
நீங்க வந்து கோர்ட் ஆர்டர்னு சொல்றீங்க. கோர்ட் ஆர்டர்னா அறுபத்தோரு கோயிலை இடிக்கிறதுக்கு கோர்ட் ஆர்டர் வந்தாச்சு. நீ மேல்முறையீடு பண்ணதுக்கு முன்னாடி நைட்டோடி நைட்டா நீங்க அறுபத்தோரு கோயிலை இடிச்சிருக்கிறீங்க. அப்ப இந்த கோர்ட் ஆர்டர் தந்தது உங்களால பொறுக்க முடியலையா? அப்ப இந்துக்களுக்கு எதிராக நீங்க பண்றீங்க. நாங்க இந்து ஆஹ் கிறிஸ்துவருக்கு முஸ்லீம்னு நாங்க பிரிச்சு பேசல. எல்லாரும் இந்த பாரதத்துல இருக்கிறாங்க, பாரதத்துக்காக உழைக்கிறாங்க, எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகள் தான் நாங்க எல்லாருக்கும் சமமா தான் நாங்க நாங்க நினைக்கிறோம். நீங்க அரசியலுக்காக அவங்கள பிரிக்கிறீங்க, அவங்களும் உங்களை தண்டிக்கக்கூடிய காலம் மிக விரைவில் வரும்.
இந்தியாவில் நீங்கள் சொன்ன மாதிரி சார், இப்போ மோடிஜி திட்டத்தில் வந்து குடிநீர், வீடு கட்டுறது எல்லா மதத்துக்கும் எல்லா ஜாதி மதத்துக்கும் தான் கிடைக்குது.
ஆமா, அதிகமா கொடுக்குறோம், அதிகமா கொடுக்குறாங்க.
அது.
மீனவர்களுக்கு அதிகப்படியா முக்கியத்துவம் கொடுக்குறாங்க மோடிஜி. மீனவர்களுக்குனாலுங்க நலிந்தவர்களுக்குனாலும் முத தாள கடப்பாரை கை தூக்க நின்னுட்டு அவங்க தன்னுடைய கடமையா செய்யறாங்க. எவ்வளவு பெரிய மேம்பாலங்கள், அகண்ட பாதை எவ்வளவு நீட்டா இருக்கு, எது முடியாததுங்கிறத அதை முடித்து காட்டுறாங்க. இதுல எவ்வளவு பிரமிப்பா இருக்குது, மக்கள் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க. உங்களுக்கு அரசியலுக்காக நீங்க பிரித்தாலும் சூழ்ச்சிய திராவிடங்கிறீங்க, பெரியாருங்கிறீங்க, இதெல்லாம் இந்த பாச்சா எல்லாம் இனி வந்து உருட்ட முடியாது. இந்த இதெல்லாம் பழைய படம், பழைய படம் என்ன ஆகிடுச்சு, பிலிம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி புது படத்துக்கு நீங்க வாங்க.